இராணுவத்தினர்கிட்டையும் அதிகாரிகள்கிட்டையும் ஒப்படைத்த சிறுவர்களுக்கு என்ன நடந்தது? இலங்கை அரசாங்கம் ஐநாவுக்கு கொடுப்பதற்காக வைத்திருக்கின்ற அந்த அறிக்கை அந்த இடத்துல தீயிட்டு கொளுத்தப்பட்டிருக்கு.
பாலச்சந்திரன் பாலச்சந்திரன்.
மக்கள் இன்னும் எவ்வளவு வேதனைகளோடு இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை ஆழமாக இந்த அரசுக்கு சொல்வதாக அமைந்திருந்தது.
முதலாம் நாளுக்கு காலத்தால் முற்பட்ட குற்றங்களை விசாரிக்கும் வகையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு ஐசிசி முற்பட்ட காலங்களுக்கு விசாரணை மேற்கொள்ள முடியாத விடத்து இலங்கை தொடர்பான சிறப்பு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம்.
பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கின்ற அரசாங்கம் இதுவரைக்கும் தமிழர்கள் பற்றிய பிரச்சனையிலோ இல்லாட்ட தமிழர்கள் பற்றிய தீர்வையோ எதுவரைக்கும் எந்த விதமான ஒரு அரசியல் தீர்வையும் முன்வைக்காது. தமிழ் மக்கள் எவ்வளவு தூரம் இந்த அரசாங்கத்தின் மீது வந்து ஏமாற்றத்தில் இருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் வந்து அந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றளவும் போலீசாரினுடைய அராஜக போக்கு தமிழ் மக்கள் மீது ஏதோ ஒரு வழியில தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு. அதுக்கு மன்னார் பிரச்சனை வந்து ஒரு உதாரணம்.
சர்வதேச நாணய நிதியம் இன்னொரு அழுத்தத்தை பிரயோகிக்கின்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் இன்னமுமே பொருளாதார ரீதியான முன்னேற்றம் சரியான முறையில் இடம்பெறவில்லை என்ற ஒரு எச்சரிக்கை. Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக செம்மணி மனித புதைகுழியில் நடைபெறுகின்ற சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம். இந்த உண்ணாவிரத போராட்டம் எடுத்துக்கொண்டீங்கன்னா இன்றைக்கு கொஞ்சம் வெகுவாகவே நடைபெற்றிருந்தது. காரணம் என்று பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு சிறுவர் மற்றும் முதியோர் தினம் என்றதால் பலிந்து காணாமலாக்கப்பட்ட சிறுவர்களுக்கு என்ன நடந்தது, அதற்கான நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்ற துணிப்பொருளில் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். குறிப்பாக இந்த இராணுவத்தினர்கிட்டையும் அதிகாரிகள்கிட்டையும் ஒப்படைத்த சிறுவர்களுக்கு என்ன நடந்தது என்கின்ற கேள்வியை மக்கள் தொடர்ச்சியாக எழுப்பியிருக்கின்றனர். இந்த போராட்டத்தில் மட்டும்தான் அவர்கள் எழுப்புகின்றார்கள் என்று சொல்ல முடியாது. தொடர்ந்துமே அவர்கள் இந்த குரலை எழுப்பிக் கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதற்கு இன்னுமே செவிசாய்த்த பாடு இல்லை. அந்த வகையில் அந்த குரலை கொஞ்சம் அழுத்தமாக அவர்கள் இதில் சொல்லியிருக்கிறார்கள். இதில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஐநா சபைக்கு அவர்கள் சார்பாக கொடுக்கப்படுகின்ற ஒரு அறிக்கை ஒன்று வாசிக்கப்பட்டிருந்தது. இந்த அறிக்கை தான் கையளிக்கப்பட போகின்றது என்கிற வகையில் அந்த அறிக்கை வாசிக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி இலங்கை அரசாங்கம் ஐநாவுக்கு கொடுப்பதற்காக வைத்திருக்கின்ற அந்த அறிக்கை அந்த இடத்துல தீயிட்டு கொளுத்தப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட ஒரு தீப்பந்த போராட்டமாகவே இது மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இன்றைய தினம் பத்து முப்பது மணி அளவில் ஆரம்பமான இந்த போராட்டம் தொடர்ந்துமே நடைபெற்று கொண்டிருந்தது. குறிப்பாக இன்று இந்த இறுதி நாளை எட்டி இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த போராட்டம் இந்த செம்மணி மனித புதைகுழியோடு ஆரம்பித்ததல்ல. செம்மணி மனித புதைகுழியோடு இந்த மாணவர்களாகப்பட்டவர்கள் தங்கள் சாதாரண போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். பிறகு இது ஒரு உண்ணா நோன்பு போராட்டம், தியாதீபம் திலீபன் அண்ணாவினுடைய இந்த நினைவேந்தலை ஒட்டி அந்த உண்ணா நோன்பு போராட்டமாக இது மாறியிருந்தது. பல தடைகளுக்கு மத்தியில் இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்ட இந்த சூழ்நிலையில் இந்த எரித்த, அதாவது ஐநா கொடுக்கப்படுகின்ற இந்த அறிக்கையை எரித்ததானது மக்கள் இன்னும் எவ்வளவு வேதனைகளோடு இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை ஆழமாக இந்த அரசுக்கு சொல்வதாக அமைந்திருந்தது என்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த போராட்டம் தொடர்பாக அனுர அரசு எப்படி செவிசாய்க்கப் போகின்றது என்கின்ற இன்னொரு விஷயமும் இருக்கின்றது.
இந்த ஐநா அறிக்கையினை நாம் தீயிட்டு எரிப்பதனூடாக நாங்கள் முற்றாக இதை நிராகரிக்கின்றோம். பட்டிருக்கின்ற அறிக்கையானது இது தமிழருக்கு எந்த விதமான தீர்வையும் பெறுவதற்காக இது வழங்கப்படவில்லை. ஏனென்று கேட்டால் பெண்களாகிய நான் எத்தனையோ சகோதரிகள் இந்த இது எத்தனையோ பெண் சகோதரிகள் பலத்காரம் பண்ணி இறக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு எந்தவித நீதியும் கிடைக்கப்படவில்லை. இந்த சர்வதேச சமூகம் இந்த புதைகுழிகளில் இருக்கின்ற ஒரு உறவுகளுக்கு எந்தவித நீதியும் வழங்காத போது நாம் அந்த அரசியலிலே தமிழ் இலங்கை அரசை காப்பாற்றி கொண்டிருக்கின்றபடியினால நாம் இந்த அறிக்கையை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம் தீயிலிட்டு.
எரிங்க எரிங்க.
எங்கள் உறவுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று நாங்கள் இதை தீயிட்டு
ஹரி.
உறவுகளுக்கு சர்வதேச நீதி வேண்டும் என்று சொல்லி இந்த அறிக்கையை நான் இருக்கிறேன்.
சர்வதேச நீதியை நான்.
வணக்கம், எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் செயலாளரும் வவுனியா மாவட்ட தலைவியுமாக உள்ளேன். இன்றைய தினம் இந்த சர்வதேச சிறுவர் தினத்தில் நாம் அடையாள உண்ணாவிரதத்தை தொடர்ந்து செய்து வருகின்ற போது இன்றைய நிகழ்வை நிறைவு செய்வதற்காக நாம் இன்றைக்கு ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கு ஒரு அறிக்கையினை சமர்ப்பிக்க உள்ளோம். அந்த அறிக்கையானது இந்த ஊடக வாயிலாக வாசிக்கப்பட்டு பின்னர் ஐநாவுக்கு அனுப்பி வைக்கப்படும். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபையின் ஆணையாளர், ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அலுவலகம், ஜெனிவா, சுவிட்சர்லாந்து. ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் மக்கள் மீது திட்டமிட்டு மேற்கொள்ளப்பட்டு வரும் இன அழிப்பு மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு சர்வதேச நீதி வேண்டியும் ஸ்ரீலங்காவின் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு உள் உள்ளிட்ட விவகாரங்கள் சர்வதேச நீதி வேண்டியும் ஸ்ரீலங்காவின் உள்நாட்டு பொறிமுறையை முற்றாக நிராகரித்தும் செம்மணி மற்றும் வடக்கு கிழக்கில் உள்ள நூற்றுக்கணக்கான மனித புதைகுழிகள் விவகாரத்திற்கு காலம் தாழ்த்தாது விரைவான சர்வதேச சிறப்பு சுயாதீன விசாரணை ஆணையகத்தை நியமிக்க கோரியும் குறித்த சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று யாழ்ப்பாணம் செம்மணி பின் கிழக்கு மாகாணத்திலும் ஆரம்பிக்கப்பட்டு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இப்போராட்டத்தின் ஊடாக சர்வதேசத்தின் கவனத்திற்கு எங்கள் கோரிக்கையை வெளி வெளியிடுகின்றோம். சர்வதேச சிறுவர் மற்றும் முதியோர் தினம் இன்றாகும். தாயகத்தில் அதிகளவிலான சிறுவர்கள் குழந்தைகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் உறுப்பினர்களில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் சர்வதேச நீதி கோரி போராடி நீதி கிடைக்காமலே மன உளைச்சலில் இறந்துள்ளனர். ஐநா மனித உரிமை பேரவையில் அறுபதாவது கூட்டத்தொடரில் ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்டர் டார்க் இலங்கை தொடர்பான அறிக்கையை சமர்ப்பித்து நீதி மற்றும் பொறுப்பு கூறல் குறித்து இலங்கை அரசு தீர்க்கமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பல தசாப்தங்களாக ஆதிக்கம் செலுத்தி வந்த முன் வன்முறை மற்றும் தண்டனையின்மை சுழற்சிகளில் இருந்து மீள்வதற்கான வரலாற்று சிறப்புமிக்க வாய்ப்பை இலங்கை தற்போது பெற்றுள்ளது. இதனை தவறவிட விடக்கூடாது என வலியுறுத்தி கூறியுள்ளார். இதனை நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். அத்துடன் அனைத்து வகையான உள்நாட்டு பொறிமுறை மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகம் ஓஎம்பி நாம் முற்றாக நிராகரிக்கின்றோம். சர்வதேச நீதி பொறிமுறைகளில் மட்டுமே நாம் நம்பிக்கை வைக்கின்றோம். சுயாதீனமாக பக்கசார்பற்ற சர்வதேச பொறிமுறையை நாம் கோருகின்றோம். தற்போதைய அலுவலக கருத்திட்டம் தரம் தய தரமுயர்த்தப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். சில ஸ்ரீலங்கா அரசு தமிழ் மக்கள் மீது மேற்கொள்ள கொண்டு வரும் இன அழிப்பு தொடர்பான விசாரணையை மேற்கொள்ள பன்னாட்டு நீதிமன்றத்திடம் ஐசிசி ஐசிஜே பாரப்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி ரெண்டு ஜூலை முதலாம் நாளுக்கு காலத்தால் முற்பட்ட குற்றங்களை விசாரிக்கும் வகையில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு ஐசிசி முற்பட்ட காலங்களுக்கு விசாரணை மேற்கொள்ள முடியாத விடத்து இலங்கை தொடர்பான சிறப்பு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் ஒன்றை ஏற்படுத்தி இன இனவழிப்பு உள்ளிட்ட குற்றவியல் பொறுப்புக்கூறலுக்கு சட்ட நடவடிக்கை ஒன்றை ஏற்படுத்தி இன அழிப்பு உள்ளிட்ட குற்றவியல் பொறுப்புக்கூறலுக்கு சட்ட நடவடிக்கையை அவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட வேண்டும். மனித புதைகுழிகள் பற்றி கண் துடைப்பு கண்துடைப்பு விசாரணைகளை ஸ்ரீலங்கா அரசு நிறுத்தி சர்வதேச கண்காணிப்பில் நடைபெற வேண்டும் என கோருகின்றோம். வலிந்து காணாமலாக்கப்பட்ட எம் உறவுகள் எங்கே? அவர்களுக்கான சர்வதேச நீதி வேண்டி மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு நாட்கள் தொடர்ச்சியாக வீதியோர போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். அவர்களுக்கான சர்வதேச நீதியை விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றோம். கட்டமைக்கப்பட்ட இன அழிப்பு தொடர்ந்து நிறு நிறுத்து நிறுத்த பின்வரும் உடன் நடவடிக்கை எடுக்குமாறு சர்வதேச சமூகத்தை கேட்டுக்கொள்கின்றோம். அனைத்து தமிழ் அரசியல் கைதிகளும் நிபந்தனையின்றி விடுதலை செய்யப்பட வேண்டும். இரண்டாவது, ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களை விடுவிக்கப்பட வேண்டும். மூன்றாவது, ஊடகவியலாளர் தமது சுயாதீன ஊடக ஊடக கணிப்புகளை முன்னெடுப்பதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும். சிங்கள குடியேற்றம் பௌத்த மயமாக்கல் உடன் உடன் நிறுத்தப்பட வேண்டும். தமிழர் தாயக பரப்பில் ஆக்கிரமிப்பு நிற்கும் சிங்கள இராணுவம் வெளியேற்றப்பட வேண்டும். மனித உரிமை செயற்பாளர், சிவில் சமூக பிரதிநிதிகள், நீதி வேண்டி போராடுபவர்கள் மீது புலனாய்வு பிரிவின் அச்சுறுத்தல்கள் உடன் நிறுத்தப்படல் வேண்டும். எமது தேசத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் திட்டங்களை உடன் நிறுத்தப்பட வேண்டும். எமது வளங்களை சுரண்டுவது உடன் நிறுத்தப்பட வேண்டும். பயங்கரவாத தடுப்பு சட்டம், நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் உடனடியாக நீக்கப்பட வேண்டும். இலங்கையில் நிலையான அமைதி ஏற்படுவதற்கு ஈழத் தமிழர்களுக்கான தனித்துவமான இறையாண்மைக்குரிய தாயகம், தேசியம், சுயநிர்ணய உரிமை அங்கீகரிக்கப்பட்டு அனைத்து சமூகத்தின் மத்தியஸ்திலும் நிரந்தர அரசியல் தீர்வு குறிப்பிட்ட காலம் நிர்ணயிக்க நிர்ணயிப்பதற்குள் கணக்கப்பட காணப்பட வேண்டும். இயலாத விடத்து விரைவான அனைத்துலக சமூகத்தின் கண்காணிப்பில் தமிழ் தமிழ் மக்களாகிய எமது தலைவிதியை நாமே தீர்மானிக்க எம்மை நாமே ஆளக்கூடிய பொது வாக்கெடுப்பை நடைமுறைப்படுத்துமாறு சர்வதேச சமூகத்தை கோரி நிற்கின்றோம்.
ஐக்கிய நாடுகள் சபையின் அறுபதாவது கூட்டத்தொடர் நடைபெறும் வேளையில் பாலஸ்தீனத்தை, அதாவது தங்களுடைய சொந்த நாடுக்காக போராடுகின்ற பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கின்ற பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கின்ற அரசாங்கம் இதுவரைக்கும் தமிழர்கள் பற்றிய பிரச்சனையிலோ இல்லாட்ட தமிழர்கள் பற்றிய தீர்வையோ எதுவரைக்கும் எந்த விதமான ஒரு அரசியல் தீர்வையும் முன்வைக்காது என்றது வந்து தொடர்ச்சியாக இந்த இனப்பிரச்சனைக்கு, இந்த நிலப்பரப்பில் இருக்கிற இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை வந்து கொடுக்காத ஒரு மனநிலையே தமிழ் மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் எதிர்பார்ப்பது என்னவென்றால் தங்களுடைய சுயநிர்ணய உரிமையினை உறுதி செய்கின்ற மரபுவழி தாயகத்தினை நிலை பேறாக கொண்ட ஒரு அரசியல் தீர்வினையே அவர்கள் எதிர்பார்த்து நிற்கின்றார்கள். அதனை இந்த அரசாங்கம் முன்வருவதற்கு தயாராக தயாராக இல்லை. நீண்ட நெடுங்காலமாக தமிழர்களுடைய நிலங்கள் சிங்கள பௌத்தமயமாக்கலுக்கு உட்படுவதுடன் தமிழ் மக்களின் பூர்வீக நிலங்கள் இன்னும் கையளிக்கப்படாமலேயே இருந்து வருகின்றது. மற்றும் யுத்தம் முடிந்து எழுபது சதவீதமான இராணுவ முகாம்கள் இன்னும் வடக்கு கிழக்கு நிலப்பகுதியிலேயே நிலைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை அகற்றுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றளவும் பயங்கரவாத தடை சட்டம் ஜனநாயக ரீதியில் போராடுகின்ற இளைஞர்களுக்கும் தமிழ் இளைஞர்களுக்கும் மிக பெரும் அச்சுறுத்தலாகவே இருந்து வருகின்றது. இந்த அரசாங்கம் அரசியல் கைதிகளை முற்றுமுழுவதாக விடுதலை செய்வோம் என்று சொல்லித்தான் ஆட்சி பொறுப்பேற்றினார்கள். அப்படி சொல்லித்தான் தமிழ் மக்களுடைய வாக்குகளை கபலீகரம் செய்து ஆட்சி பொறுப்பேற்றினார்கள். ஆனால் இன்றளவும் தமிழ் மக்களை அந்த அரசியல் கைதிகளை விடுவிப்பது தொடர்பான அவர்களை விடுவிக்க முடியாது என்கின்ற ஒரு செய்தியை தெரிவித்திருப்பது என்பது இந்த ம மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது தொடர்ச்சியாக ஏமாற்றம் அடைந்து வந்திருக்கின்றார்கள் என்பதனை காட்டுகின்றது. இந்த வேளையில் தங்களுடைய பிள்ளைகளை உள்நாட்டு யுத்தத்தில் அநியாயமாக இந்த இராணுவம் கடத்தி சென்று, வீடு வீடாக கடத்தி சென்று, வெள்ளை வேனில் கடத்தி சென்று மற்றும் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை கடத்தி சென்று இன்றளவும் தங்களுடைய பிள்ளைகளுக்கான தங்களுடைய பிள்ளைகளுடைய புகைப்படங்களோ இல்லாட்டா தங்கள் தாய் தந்தையின் புகைப்படத்தோடையோ தங்களோட உறவினற்ற புகைப்படத்தோடையோ இந்த உறவினர்கள் இன்றைக்கு வீடு ஊராக மலைஞ்சு கொண்டிருக்காங்க. இவங்களுக்கான நீதி வந்து இன்றளவும் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் அந்த நீதியை எதிர்பார்த்து தொடர்ச்சியாக எவ்வளவு காலத்துக்கு அலைகிறது? அந்த மக்களுக்கான நீதியினை வழங்குவது சர்வதேசத்தால் மட்டும்தான் முடியும். மாறி மாறி வருகின்ற எந்த ஒரு அரசாங்கமும் தமிழ் மக்களுக்கான நீதியையோ அரசியல் தீர்வினையோ பற்றிய எந்த விதமான முன்னெடுப்பையும் எடுத்ததாங்க தெரியல. இதை சர்வதேசம் மட்டும்தான் தமிழ் மக்களுக்கான நீதியை வந்து கொடுக்கும் என்று நாங்கள் சொல்றோம். அதுக்கு மிக முக்கியமாக வந்து இப்போ கிட்டடியில் நடந்திருக்கக்கூடிய மன்னாரில் நடந்திருக்கக்கூடிய அந்த காற்றாலை பிரச்சனையில் பார்த்தா தெரியும் தமிழ் மக்கள் எவ்வளவு தூரம் இந்த அரசாங்கத்தின் மீது வந்து ஏமாற்றத்தில் இருக்கின்றார்கள் என்கின்ற விடயம் வந்து அந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றளவும் போலீசாரனுடைய அராஜக போக்கு தமிழ் மக்கள் மீது ஏதோ ஒரு வழியில தொடர்ந்து கொண்டு தான் இருக்கு. அதுக்கு மன்னார் பிரச்சனை வந்து ஒரு உதாரணம்.
இந்த மக்கள்லாம் தீர்மானிக்கணும் எங்களுக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு. மக்களுக்கு தேவையில்லாத எந்த ஒரு அபிவிருத்தியும் எங்களுக்கு தேவையே இல்லை. அதைத்தான் அந்த மக்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இந்த மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது மாறி மாறி வருகின்ற எந்த ஒரு சிங்கள பேரினவாத அரசாங்கத்தின் மீதும் நம்பிக்கை தான் இருக்கிறார். இவர்களுக்கான தீர்வு தீர்வினை சர்வதேசம் மட்டும்தான் கொடுக்க முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
அதில் குறிப்பாக அன்ரோமா அரசநாயக் அவர்கள் இந்த சர்வதேச ஜெனீவா மற்றும் சர்வதேச நாடுகளுக்கு தொடர்ந்துமே தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். அண்மையில் கூட ஜப்பானுக்கு போயிருந்த பொழுது இந்த கல்வி செயற்பாடுகள் சம்பந்தமாக ஒரு ஒரு முக்கியமான ஒரு கலந்துரையாடல், அதில் இந்த கல்வியை சீர்திருத்த சம்பந்தமாக ஜப்பான் இலங்கைக்கு உதவும் என்கின்ற வகையில் சொல்லியிருந்தது. இது அதற்கு பிறகு இன்றைய தினம் ஜனாதிபதி நாடு திரும்பியிருந்தார். இது இவ்வாறு இருக்க, இப்போ ஒன்று வந்து இந்த சர்வதேசம் சம்பந்தமான முன்னாயத்தங்கள், அடுத்தது கொஞ்சம் பொருளாதாரத்தை முன்னேறி விட்டோம் என்று அன்று அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இன்னொரு விதத்தில் இந்த செம்மணி சார்ந்த தமிழர்கள் சார்ந்த அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகளுக்கான நீதி இன்னும் கிடைக்கல என்ற போராட்டம் ஒரு பக்கம் இருக்கின்ற இந்த நேரத்தில் சர்வதேச நாணய நிதியம் இன்னொரு அழுத்தத்தை பிரயோகிக்கின்றது என்னென்று பார்த்தீங்கன்னா, இலங்கையில் இன்னமுமே பொருளாதார ரீதியான முன்னேற்றம் சரியான முறையில் இடம்பெறவில்லை என்ற ஒரு எச்சரிக்கையை சர்வதேச நாணய நிதியம் விடுத்திருக்கின்றது. உண்மையிலேயே இந்த அரசாங்கத்தில் வந்து நிறைய விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள், ஓரளவு முன்னேற்றம் கண்டிருக்கின்றது என்று கூறலாம். ஆனால் இதுவே போதுமான அளவு முன்னேற்றம் இல்லை. உண்மையிலேயே இனி வரும் காலங்களில் இந்த கடன்கள் மற்றும் செலவுகள் சம்பந்தமான விடயங்களில் கொஞ்சம் இந்த அரசாங்கம் கரிசனை காட்டணும். என்று பார்த்தீங்கன்னா எல்லா கடன்களையும் இவர்கள் இவர்கள் ஆதரிக்கிற நோக்கத்தில் செல்ல முடியாது. எல்லா நாடுகளுடைய கடன்களையும் ஆதரிக்கிற நோக்கத்தில் செல்ல முடியாது. கடன் என்ற அடுத்தது வரி, வரி சம்பந்தமான விஷயங்களையும் இவர்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இன்னுமே இந்த முன்னேற்றம் போதாது என்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அண்மையில கூட சுனில் ஹந்துன்நெத்தி பேசுகின்ற பொழுது ஒரு விஷயத்தை சொல்றார், எங்களுடைய இந்த பொருளாதார வளர்ச்சி போதுமான அளவில் தான் இருக்குது, மக்களுக்கு சலுகை வழங்கக்கூடிய அளவில் இந்த பொருளாதாரம் வந்துட்டு என்று சுனில் ஹந்துன்நெத்தி சொல்றார். ஆனால் சர்வதேச நாணய நிதியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கருத்தை முன் வச்சிருக்கோம். உண்மையிலேயே ஏதோ ஒரு வகையில இறுக்கத்தில் தான் இந்த அரசாங்கம் இருக்கின்றது, அதை வெளித்தெரியாமல் கொண்டு செல்கின்றனர். வலி உள்ளே இருக்குன்னு சொல்வார்கள், வலி உள்ளே இருக்க அதை வெளியில தெரியாமல் சிரிச்சோன்னு இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு பாணியில தான் இந்த அரசாங்கம் செல்லுதோன்ற ஒரு விடயம் ஒன்று பேசு பொருளாக மாறி இருக்கிறது. உண்மையிலேயே இது நகைப்புக்குரிய விடயமாக மாறாமல் இந்த பொருளாதாரத்தில் கொஞ்சம் அழுத்தம் தேவை என்றதை நாணய நிதியம் சொல்லாமல் சொல்லியிருக்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயம் சம்பந்தமாக நாங்கள் பார்க்கிறோம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய இல்லம் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய இறுக்கமான ஒரு விடயமாகத்தான் இது இருக்கின்றது. இந்த மஹிந்த ராஜபக்சவுடைய இல்லம் சம்பந்தமான விஷயம். ஏன்னா மஹிந்த ராஜபக்ச அவர்களை இந்த இல்லத்திலிருந்து வெளியேறணும் என்று சொன்னதில் இருந்து குறிப்பாக இந்த சிறப்புரிமைகள் நீக்கப்பட்ட உடனேயே இருபத்தி நாலு மணி நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இல்லத்தை இல்லத்தை விட்டு வெளியேறணும். இப்போ இந்த சிறப்புரிமைகள் நீக்கப்படுவதற்கு முதல் இந்த இல்லம் எங்களுடையது, நாங்கள் வெளியேற மாட்டோம். உண்மையிலேயே ஜனா ஜனா முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு தான் அதிக பாதுகாப்பு கொடுக்கணும், ஏனென்றால் போரை வெற்றி கண்டவர் என்று நிறைய கதைகளை மஹிந்த தரப்பினர், சார் காரியவசமாக இருக்கட்டும், நாமல் ராஜபக்சவாக இருக்கட்டும், ஏன் மஹிந்த தரப்பில் இருக்கிற மிக பிரதானமான நபர்கள் கூட இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார்கள்.
அதற்கு பிறகு இந்த இந்த சிறப்புரிமைகள் நீக்கப்பட்ட பிறகு உடனடியாக வெளியேறுகிறார். ஆனால் இன்னுமே சரியான முறையில் இந்த உத்தியோகபூர்வ இல்லம் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்படவில்லை என்கின்ற விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றது. இருவார கால அவகாசம் கேட்டிருந்தாங்க. நாங்கள் வெளியேறினதில் இருந்து இருவார காலத்துக்குள்ள இதை உத்தியோகபூர்வமாக நாங்கள் ஒப்படைச்சிருவோம் என்ற விஷயத்தை சொல்லியிருந்தார்கள். இருந்தாலும் அந்த விஷயம் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தலை. இருபத்தி நாலாம் தேதியோடு அந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை கையளிக்க முழு முழுமையாக கையளிக்கிறதுக்கு அவர்கள் கேட்ட கால அவகாசம் முடிவடைஞ்சிட்டு இவர்கள் வெளியேறிட்டார்கள் வேறு விஷயம். ஆனால் அந்த முழுமையாக ஒப்படைக்கணும். அதில் குறிப்பாக அதில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தமானது என்ற அடிப்படையில் பேசப்படுகிறது, ஜனாதிபதி செயலகத்துக்கு சொந்தமானது என்ற அடிப்படையில் பேசப்படுற அதே நேரத்தில் இரண்டு கார்கள் சம்பந்தமாக பேசப்படுகிறது. ஒன்று குண்டு துளைக்காத கார், மற்றது ரேஞ்ச் ரோவர் கார். இந்த ரேஞ்ச் ரோவர் காரை இன்னும் ஒப்படைக்கலை என்றும், அது மட்டும் இல்லாமல் அந்த குண்டு துளைக்காத கார் பழுது பார்ப்பதற்காக அரசாங்கத்தின் அரசாங்கத்துக்கு கீழே தான் அது இருக்கின்ற விஷயமும் பேசப்படுகிறது. பார்க்கலாம், இன்னுமே இந்த மஹிந்த ராஜபக்ச கொஞ்சம் இழுபறியாக இருந்தார் என்றால் அடுத்த கட்டமாக இந்த அனுர அரசு மஹிந்த ராஜபக்ச மேல என்ன நடவடிக்கை எடுக்கும் என்ற மிக பிரதானமான கேள்வி ஒன்று இருக்கின்றது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர்கள் தங்களுடைய அடுத்த அரசியல் நகர்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள்ன்றது ஓரளவுக்கு தெரியுது. யாரு? பொதுஜன பெரமுன. ஏனென்றால் தங்களுடைய அரசியல் இருப்பை ஏதோ ஒரு வகையில் இவர்களாகவே குறைத்து கொண்டார்கள். இவர்கள் செய்த ஆட்சி முறைமையே அந்த குறைவுக்கு காரணம் தான் சொல்ல வேண்டும். தமிழர்கள் மத்தியில் இந்த போருக்கு பிறகான சூழ்நிலையிலேயே இந்த ராஜபக்ச குழாமினரில் இருந்த நம்பிக்கை அல்லது ராஜபக்ச குழாமினரில் இருந்த ஒரு ஒரு ஆதரவு நிலைப்பாடு சரியாக குறைஞ்சிட்டு அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சிங்கள மக்கள் மத்தியில் இந்த அரகலய போராட்டத்துக்கு பிறகு வெகுவாக குறையுது. அதற்கு பிறகு இன்னமுமே சரியான ஒரு விடயத்துக்கு இவர்கள் வரையில. இரண்டு பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், ஏன் உள்ளூராட்சி தேர்தலில் கூட அவ்வளவு பெரிய வாக்குகள் அவர்கள் பெற முடியாத சூழ்நிலை தான் இருந்தது. ஆகவே இந்த ஜனாதிபதி முன்ன முன்னினாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அல்லது பொதுஜன பெரமுன இன்னும் தங்களுடைய அரசியல் உரு இருப்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக என்ன செய்ய போகின்றார்கள் என்ற கேள்வி இருக்கிறது. இதைத்தான் அண்மையில் சந்திரசேகரம் அவர்கள் பேசுகின்ற பொழுதும் ஒரு விஷயத்தை சொல்றார். ரணில் விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ச இருவருமே திருடர்கள், மிக பிரதானமான திருடர்கள். மத்திய வங்கி பிணைமுறை வழக்கில் இன்னுமே பல மோசடி குற்றச்சாட்டுகள் ரணில் விக்ரமசிங்க மேலே இருக்கு. அதே மாதிரி மஹிந்த ராஜபக்ச மேலேயும் பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஆக இவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ப்பார்களாக இருந்தால், இவர்களுடைய மந்திர ஆலோசனையின் பேரில் நடக்குமா இருந்தால் மிக அதில பாதாளத்துக்கு தான் நாடு போகும். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் இனவாதத்தை தூண்டிவிட்டு எங்களுடைய ஆட்சி கலைப்புக்காக இவர்கள் சதித்திட்டம் போடுகின்றார்கள், அது நடக்காதுன்ற வகையில் சந்திரசேகரம் அவர்கள் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் இவர்களும் கொஞ்சம் பயப்படுகின்றார்களோ ஆளும் கட்சி என்று தான் என்ன தோணுது. என்று பார்த்தீங்கன்னா எதிர்கட்சிகளுடைய இணைவு கொஞ்சம் பலமாக வந்து கொண்டிருக்கிறது. என்று பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கூட எதிர்கட்சியாக எதிர்க்க எதிர்கட்சியில இணைத்து பயணிக்கின்ற ஒரு நிலைமை வந்துட்டோன்ற கேள்வி இருக்கின்றது. எதிர்கட்சி தலைவர் ஆகிவிடுவோம் என்ற பயத்தில் தான் அப்படி செய்யணுமோன்னு அவரோட முகவொளிப்பத்த பதிவையும் விட்டிருந்தார். ஆக கிட்டத்தட்ட விமல் வீரவன்ச அவர்கள் பேசுகின்ற பொழுதும் இதே நிலைமையிலான கருத்தை ஒரு நகைச்சுவையாக கூறியிருந்தார். என்று பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா ராமநாதன் பலதரப்பட்ட விஷயங்கள்லையும் பேசுகிறார்.
அவரே எதிர்க்கட்சி தலைவராக பெறலாம் என்ற எல்லா விதமான விஷயங்களையும் காய்க்கிறார் என்ற பொருளை பேசியிருந்தார். சஜித் பிரேமதாசும் கொஞ்சம் ஊமையாகவே இருக்கின்றார். ஆகவே எதிர்க்கட்சி கொஞ்சம் பலம் குன்றினதாக இருக்கின்றது என்று விமல் வீரவன்ச அவர்கள் பேசியிருந்தார். அத்தனை அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் இந்த தன்னுடைய முகவழி புத்தக பதிவில் போட்டிருந்தார். ப அப்படி ஒரு பயம் ஒன்று வந்துட்டோ என்ற ஆளும் கட்சிக்கு. அப்போ இப்போ இந்த நிலைப்பாட்டில் தான் இந்த அரசாங்கம் போய்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த அரசாங்கம் இன்னமுமே நிலைத்திருப்பதற்கு பிரதானமான காரணம் எதிர்க்கட்சி மிகவும் பலம் இல்லாமல் இருக்குது. மற்றும்படி முன்னர் இருந்த பொருளாதார சிக்கல்கள் இந்த அரசாங்கத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இனிமே சரியான முறையில் நிறைவடையவில்லை. அதுக்கு நாங்கள் கூறின இந்த நாணய நிதியத்தின் எச்சரிக்கை கூட ஒரு பெரிய பெரிய கருத்தாகத்தான் இருக்கின்றது. சரி, ஆகவே இந்த விஷயத்திலையும் கொஞ்சம் எதிர்கட்சிகளுடைய ஒன்றிணைவு கொஞ்சம் இவர்களுக்கு பயம் காட்டுதோ என்றுதான் என்ன தோன்றுன்றது. சரி, இது இவ்வாறு இருக்க அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த காற்றாலை சம்பந்தமான விஷயங்களில் சில அழுத்த திருத்தமான விஷயங்களை சொல்கிறார். என்ன பார்த்தீங்கன்னா இந்த காற்றாலை என்ற விஷயத்தில் கொஞ்சம் பிடிவாதமாக இந்த அரசாங்கம் இருக்கக்கூடாது, தங்களுடைய பிடிவாதத்தை தளர்த்தோணும். என்று பார்த்தீங்கன்னா மக்களுடைய அபிப்பிராயங்களை நீங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் இந்த காற்றாலையில் இருக்கின்ற கனியமணல் அகழ்வுக்கு மக்கள் எந்த அளவு எதிர்ப்பை தெரிவிக்கின்றார்கள் என்பதை நீங்கள் அறிஞ்சு கொள்ளணும். அந்த விஷயத்தை அறிஞ்சு கொண்டீங்கன்னா அடுத்த கட்டத்தை கொட்டி நோக்கி நீங்கள் நகரலாம். இப்படியே மக்களோட நீங்கள் முரண்பட்டு கொண்டிருந்தீங்கன்றால் மக்களுடைய விருப்பமின்மையையும் எதிர்ப்பையும் தொடர்ந்து சம்பாதிக்க நேரிடும் என்று யார் சொல்லியிருக்கிறார்னு பார்த்தீங்கன்னா சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்படியாக தொடர்ந்து இந்த அரசாங்கம் மீதான அவநம்பிக்கைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டு தான் இருக்கிறது. இந்த காணொலியை பார்க்க கிட்டத்தட்ட ஏதோ அரசாங்கத்துக்கு எதிரான காணொலி மேலே இருக்கும், ஆனால் அப்படி இல்லை. உண்மையிலேயே இந்த அரசாங்கத்தினுடைய அண்மைய செயற்பாடுகள் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் நலிவடைந்த அல்லது சிக்கல்களை கொண்டு வந்திருக்கோ என்ற கேள்வி எழுகின்றது. ஆகவே இதற்கு இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். இப்படியாக தொடர்ந்து பல அரசியல் செய்திகள் தொடர்ந்து வெளிவந்த வண்ணமே இருக்கின்றது. அந்த செய்திகளை அறிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோட இணைஞ்சிருங்கோ. நன்றி, வணக்கம்.